விடுகிற கண்ணீர். சங்கீதங்களின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறு ஏழு எட்டாம் வசனத்தை ஒருவர் எடுத்து வாசிக்கலாம்.
என் பெருமூச்சினால் இளைத்துப் போனேன்.
என் பெருமூச்சினாலே நான் இளைத்து போனேன்,
ரா முழுவதும் என் கண்ணீரினால் என் படுக்கை
ரா முழுவதும் என் கண்ணீரினால் என் படுக்கையை நான் நனைக்கிறேன், என் கட்டிலில் நினைக்கிறேன்,
என் கட்டிலில் நனைத்தேன். துயரத்தினால் என் கண்கள்
என் துயரத்தினால் என் கண்கள் எல்லாம் குழி விழுந்து போனது,
என் சத்துருக்கள் அனைவர் நிமித்தம் மங்கி
என் சத்துருக்கள் நிமித்தம் கண்கள் மங்கி போயிற்று.
அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று
அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போகுங்கள்.
கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை
கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்க போகிறார். விசுவாசிக்கிறவங்க ரெண்டு கைகளை நல்லா தட்டி இரவு முழுவதும் கண்ணீர் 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 என்று சொல்லி என் படுக்க முழுவதுமாக என் படுக்க முழுவதுமாக நான் இன்றைக்கும் கண்ணீரை நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். கண்ணீர் தாரத்தாரையாய் வருகிறது. இந்த கண்ணீருக்கு முடிவில்லையா, இந்த கண்ணீருக்கு மாற்றம் இல்லையா என்று சொல்லி இந்த கூடுகைக்கு வந்திருக்கிற உன்னுடைய வாழ்க்கையிலே கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்கத்திலிருந்து ஒருவேளை உன் வாழ்க்கையிலே கண்ணீர் கண்ணீர் என்று சொல்லி நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், உன் கண்ணீரை அவர் கேட்கிற தேவனாயிருக்கிறார். இருக்கிறீங்களா? அல்லேலூயா. பொது மொழிபெயர்ப்பு அப்படின்னு பைபிள் பொது மொழிபெயர்ப்புல அந்த வசனத்தை வாசித்தா ரொம்ப இன்னும் சூப்பரா எழுதி வச்சுக்க எழுதி வைக்க எழுதப்பட்டிருக்குது. அதுல எப்படி எழுதப்பட்டிருக்குதுன்னா, பெருமூச்சியினால் இளைத்து போனேன், ஒவ்வொரு இரவும் கண்ணீரில் என் படுக்கை மிதக்குகிறது, என் கட்டில் அழுகையால் நனைகிறது, துயரத்தில் என் கண்கள் வீங்கி போனது. இருக்கிறீங்களா? அல்லேலூயா. அழுது அழுது கண்கள் குளமாய் மாறி போச்சா? அழுது அழுது உன் கண்களெல்லாம் வீங்கி போச்சா? சில பேர் சில நேரத்தில் நம்ம மற்றவங்க மற்றவங்க இடத்துல பேசும் பொழுது எதுவுமே இல்லாத மாதிரி சந்தோஷமா தான் பேசுவோம். ஆனா உள்ளம் அழுது கொண்டு இருக்கும், உள்ளம் அழுது கொண்டு இருக்கும். இரவு முழுவதுமாக என் படுக்கை என் கண்ணீரால் நான் நினைக்கிறேன். ஆண்டவரே இதற்கு முடிவில்லையா? ஆண்டவரே இதற்கு ஒரு பதில் இல்லையா? புலம்பல் சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு பத்து பதினோராம் வசனத்தை வாசிங்க.
என் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள்
என் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னை கேட்கிறார்கள், என்னை நிந்திப்பது என் எலும்புகளை உருவ குத்துகிறது. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்?
நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்?
ஏன் எனக்குள் தேங்குகிறாய்?
தேவனை நோக்கி காத்திரு.
தேவனை நோக்கி காத்திரு, உன் முகத்துக்கு ரட்சிப்பும்
என் முகத்திற்கு ரட்சிப்பு என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன்.
என் தேவனுமாயிருக்கிறவன் நான் இன்னும் துதிப்பேன். என் கண்ணீரினாலே என் எலும்புகள் நொறுங்கி போகிறது. என் கண்ணீரினாலே என் எலும்பெல்லாம் உடைந்து போகிறது. என் கண்ணீரினாலே என் எலும்பெல்லாம் பலவீனம் அடைகிறது. சத்துருக்கள் ஒரு வேளை உன்னை பார்த்து கேட்கலாம், ஆண்டவரை தானே ஆராதிக்கிற, ஆண்டவரை தானே மகிமைப்படுத்தல, அவரை தானே துதிக்கிற, ஏன் உனக்கு கண்ணீர், ஏன் உனக்கு கண்ணீர் என்று சொல்லி உன்னை நிந்திக்கலாம், உன்னை பலவிதமா பேசலாம். ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, என் சத்துருக்களுக்கு ஆண்டவர் நிச்சயமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் பதில் கொடுக்க போகிறார். என் கண்ணீரை மாற்றுகிற தேவன் அவர். இனி என் படுக்கையில கண்ணீர் இருக்க போறதில்ல, இனி என் படுக்கையை நான் கண்ணீரால நிலைக்க போறதில்ல. என் கண்ணீரை மாற்றுகிறக்கு மாற்றுகிறவர் என் தேவன் இருக்கிறார்.
ஆமென்.
புலம்பல் புலம்பல் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கலாம்.
ரா காலத்திலே அழுது கொண்டிருக்கிறாள்.
ரா காலத்திலே அழுது கொண்டிருக்கிறாள்,
அவளுடைய கண்ணீர் அவளுடைய கண்ணீர் அவள் கண்களில் வடிகிறது.
அவளுடைய கண்ணீர் அவள் கண்களில் வடிகிறது.
அவளுடைய நேசர் எல்லாருக்குள்ளும் அவளை தேற்றுவார்.
அவருடைய நேசர் எல்லாருக்குள்ளும் தேற்றுவார், ஒருவரும் இல்லை, எல்லோரும்.
ஒருவரும் இல்லை. அவளுடைய சிநேகிதர் எல்லாரும் அவரை குத்தி குத்துகிற
சரி, அவங்களுடைய சிநேகிதர் எல்லாம் அவங்கள கேட்பாங்க, ஏன் கண்ணீர் வடிக்கிற கண்ணீர் வடிக்கிறேன்னு.
சத்துருக்களுமாயிருக்கிறார்.
ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, என் நேசர் என் கண்ணீரை துடைக்கிறவர், என்னை அவர் தேற்றுகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. யோபு பதினாறு பதினாறாம் வசனம் வாசிக்கலாம். யோபு பதினாறு பதினாறு.
அழுகிறதினால் என் முகம் அழுக்கடைந்தது.
அழுகிறதினால் என் முகம் அழுக்கடைந்தது,
மரண இருள் என் கண்ணிமைகளின் மேல் உண்டாயிருக்கிறது.
மரண இருள்கள் என் கண்களில் இமைகள் மீது உண்டாயிருக்கிறது. அழுகிறதுனாலே என் கண்களில் என் கண் என் முகமெல்லாம் அழுக்கடைந்திருக்கிறதாம்.
இமைகளின் மேல்.
எரேமியாவின் புத்தகம் எரேமியாவின் புத்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிங்க. எரேமியா பதினான்கு பதினேழாம் வசனத்தை வாசிக்கலாம். என் கண்களில் இருந்து இரவும் பகலும் ஓயாமல் கண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. போதும். என் கண்களில் இருந்து இரவும் பகலும் ஓயாமல் கண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த கூடுகைக்கு வந்திருக்கிற என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரியே, இந்த சூழ்நிலை நீ பாதிக்கப்பட்டிருக்கிறாயா? இந்த சூழ்நிலை உட்கார்ந்து கொண்டிருக்கிறாயா? என் கண்களில் இருந்து ஓயாமல் கண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. யோபு பத யோபு ஏழாம் அதிகாரம் நான்கு அஞ்சாம் வசனத்தை வாசிக்கலாம். யோபு, நான் படுத்துக் கொள்ளுகிற போது
நான் படுத்துக் கொண்டிருந்த போது எப்பொழுது எழுந்திருப்பேன் எப்பொழுது எழுந்திருப்பேன் ராக்காலம் எப்பொழுது முடியும் என்று
எப்பொழுது எழுந்திருப்பேன், ராக்காலம் எப்போது முடியும் என்று ம்
கிழக்கு வெளுக்கும் மட்டும் அரண்டு புலருகிறதுனால்
அலண்டு புரளுகிறதினால்
எனக்கு போதும் என்று போகிறது.
எனக்கு போதும் என்று போகிறது. இரவு நேரத்துல அழ வந்துச்சுனாக்கா சில பேர் இந்த சூழ்நிலை இருந்து இருப்பீங்க. சில நேரத்துல அழுக வந்துச்சுன்னா இரவு நேரத்துல நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா பகல் இருந்தா கூட பரவாயில்ல, நாலு ஆளுகிட்ட பேசினாக்கா அந்த சோகம் தெரியாது, பிரச்சனை தெரியாது. ஆனா தனிமையில படுத்து கொண்டு இருக்கும் பொழுது அழுக வந்துடுச்சுனாக்கா அதை யாரால மாற்ற முடியாது. அது ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை உண்டாக்கும். ஆனா வேதம் சொல்லுகிறது, எப்போது இந்த இரவு முடியும் என்று சொல்லி நான் ஆள் அரண்டு புரண்டு படுத்து கொண்டிருக்கிறேன். எப்போதுதான் இந்த சூழ்நிலை மாறும், எப்போதுதான் இந்த இரவு முடியும் என்று சொல்லி, பகல் எப்போது வரும் என்று சொல்லி நான் காத்திருக்கிறேன் என்று யோபு எழுதுகிறார். எத்தனை தருணங்களிலே இப்படிப்பட்ட இரவு நேரத்திலே நீ அழுது கொண்டிருக்கும் பொழுது நீ புரண்டு படுக்கிறாய், உன்னால முடியல, உன்னால தூக்கம் வர தூக்கம் வராது, தூக்கம் உனக்கு முழுமையா இருக்காது. ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த சூழ்நிலை எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் மாற்றுவேன் என்று சொல்லி.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து நான்கு ஐந்து ஆறாம் வசனத்தை சொல்லு வாசிக்கலாம்.
என் இருதயம் எனக்குள் வியாகுலப்படுகிறது,
என் இருதயம் எனக்குள்ளே வியாக்குலப்படுகிறது, மரண திகில்கள் என் மேல் விழுந்தது, பயமும் நடுக்கமும் என்னை பிடித்தது, ஆட்களிப்பு என்னை மூடிற்று.
மரண திகில் என் மேல் விழுந்தது, பயமும் நடுக்கமும் என்னை பிடித்தது, அருக்களிப்பு என்னை மூடிற்று. அப்பொழுது நான், ஆ, எனக்கு புறாவை போல் புறாவை போல் சிறகுகள் இருந்தால்
அப்பொழுது நான் அப்பொழுது நான் புறாவை போல, கட்டுரை மாதிரி வாசிக்க கூடாது, புறாவை போல சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இளைப்பாறுவேன்.
நான் பறந்து போய் இளைப்பாறுவேன்.
போதும், புறாவை போல சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இளைப்பாறுவேனே. எத்தனை அவனுக்குள்ள ஒரு பாரம் பாருங்க, எத்தனை துயரம் பாருங்க, எத்தனை வேதனை பாருங்க, எவ்வளவு அவனுக்குள்ள மனம் உடைஞ்சு போயிருந்தா இந்த காரியத்தை அவன் சொல்லுவான் பாருங்க. இவன் சொல்றான், ஐயோ எனக்கு புறாவை போல சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் நான் கொஞ்ச நேரம் இளைப்பாறுவேனே. வேதம் சொல்லுகிறது. அதே அதிகாரத்துல பன்னெண்டு பதிமூணாம் வசனத்தை வாசிங்க. என்னை நிந்தித்தவன் சத்துருவல்ல, அப்படி இருந்தோம் சகிப்பேன், எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பகஞ்சன் அல்ல, அப்படி இருந்தால் அவனுக்கு பயந்திருப்பேன். எனக்கு சமமான மனுஷனும் என் வழிகாட்டியும் என் தோழருமாய் இருக்கிற நீயே அவன். எனக்கு இந்த சூழ்நிலையை உண்டாக்கினவன். மைக்கை வந்து பேசாம ஆஃப் பண்ணிட்டு அவங்க கிட்ட கொடுக்க போறேன்.
எழுதி கொடுத்தோம் படிக்க தெரியல பாரு. இந்த சூழ்நிலை இருந்தும் இவன் சொல்றான், இந்த சூ இந்த சூழ்நிலை வந்த உடனே இந்த சூழ்நிலைக்கு காரணமானவன், இந்த சூழ்நிலை எனக்கு வந்தது என்னுடைய பகஞ்சன் அல்ல, அப்படி இருந்தா பரவாயில்ல, எனக்கு விரோதமா இருந்தவன் அப்படி இருந்தா பரவாயில்ல, ஆனா எனக்கு சமமானவன், என் கூடவே இருந்தவன். சில நேரத்துல சொல்றேன் இல்ல, என் கூடவே இருந்து என்னை குத்திட்டான்பா அப்படின்னு, என் கூடவே இருந்தவன் இந்த சூழ்நிலைக்கு இந்த அழுகைக்கு அவன் காரணமா இருந்தான் என்று சொல்லி தாவீது எழுதுகிறான். எனக்கு அன்பான தேவச்சனமே, இரவு முழுவதும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற உன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் ஏற்படுத்துவார். வேதம் சொல்லுகிறது, ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அந்த இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது எசேக்கியா ராஜா அவன் சொல்லுகிறான், மரணத்துக்கு ஏதுவான வியாதி வந்த பொழுது, அந்த செய்தி அவன் கேட்ட பொழுது அவனுக்கு தூக்கம் வரல, அவனுக்கு நிம்மதி போச்சு. இவன் என்ன செய்யறான்? இரவு முழுவதும் அழுகிறான், இரவு முழுவதும் அழுகிறான். மூன்றாம் வசனத்தை வாசிக்கலாம்.
ஆ கர்த்தாவே, நான் உனக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து.
ஆ கர்த்தாவே, நான் உமக்கு, ஏம்மா, மரமரம் ஓடாதம்மா, நிறுத்தி வாசி.
ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக
ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும்
உண்மையும் மன உத்தமமாய் நடந்து
மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளோம் என்று அவன் அழுதான்.
உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான்.
எனக்கு அன்பான தேவச்சனமே, இன்றைக்கும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரே, இந்த ஆண்டில் ஆண்டவரே எனக்கு படுக்கையிலே கண்ணீர் இருந்திருக்கலாம், இரவு முழுவதும் நான் கண்ணீர் வடித்திருக்கலாம், ஆனா என் கண்ணீருக்கு நீ மாறுதலை தருகிற தேவன் ஆண்டவரே. இந்த எசேக்கியா ராஜா எப்படி தன்னை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து அவன் இரவு முழுவதும் அழுத பொழுது வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு ஆண்டவர் உத்தரவு தந்தார், பதினைந்து ஆண்டு காலம் அவனுக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தார்.
ஆமென்.
கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தலாமா?
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா. கண்ணீரை காண்கின்ற என் கதறலை துடைத்திட வா வா. இல்ல, இன்னொரு வே வேற ஒரு பாட்டு அது, அதை நான் பாடுறேன். கண்ணீரை காணும் என் தேவா, கதறலை கேட்க நீ வா வா. கரைந்திடுதே என் விழிகளுமே, கரைந்திடுதே என் விழிகளுமே, கண்ணீரோ இல்லையே கண்களிலே.
அழுது அழுது கண்ணில் தண்ணி கூட வரல இல்ல? அழுது அழுது கண்ணில் தண்ணியெல்லாம் போயிடுச்சு பிரதர், தண்ணியெல்லாம் காலி ஆயிடுச்சு பிரதர். இதே சூழ்நிலை தான் ஒரு பதினேழு வருஷத்துக்கு முன்பாக நான் இருந்த பொழுது இந்த பாட்டை எழுதினேன். இந்த பாட்டை எழுதி நாங்கள் ரெக்கார்ட் பண்ணோம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, அப்பா ஏன்னாக்கா அழுதது என் கண்ணில் தண்ணி இல்லை ஆண்டவரே, என் கண்ணில் ஒரு சொட்டு தண்ணி கூட வரல ஆண்டவரே. பல்லமா கண்ணீரை காணும் என் தேவா, கதறலை கேட்க நீ வா வா, என் கதறலை கேட்க நீ வா வா, கண்ணீரை காணும் என் தேவா, கதறலை கேட்க நீ வா வா, என் கதறலை கேட்க நீ வா வா. கரைந்திடுதே என் விழிகளுமே, கரைந்திடுதே என் விழிகளுமே, தண்ணீரோ இல்லை என் கண்களிலே, கண்ணீரும் இல்லை என் கண்களிலே, கண்ணீரை காணும் என் தேவா, கதறலை கேட்க நீ வா வா, என் கதறலை கேட்க நீ வா வா. உலகமோ என்னையும் ஒதுக்கி தள்ளுதே, உபத்திரவோ என்னில் பலமாய் நெருங்குதே, உலகமோ என்னையும் ஒதுக்கி தள்ளுதே, உபத்திரவோ என்னில் பலமாய் நெருங்குதே, எங்கு போவேன் நான் ஏசையா, எனக்கு தஞ்சமும் நீரையா, எங்கு போவேன் நான் ஏசையா, எனக்கு தஞ்சமும் நீரையா, கண்ணீரை காணும் என் தேவா, கதறலை கேட்க நீ வா வா, என் கதறலை கேட்க நீ வா வா. அந்நாளின் கண்ணீரை அந்நாளில் கண்டீரே, ஆகாரின் கண்ணீரில் அதிசயம் செய்தீரே, அந்நாளில் கண்ணீரை அந்நாளில் கண்டீரே, ஆகாரின் கண்ணீரில் அதிசயம் செய்தீரே, உந்தன் கண்ணீரை நோக்கி பார், எந்தன் கண்ணீரை தீர்க்கவா, அடிமை என்னையும் நோக்கி பார், எந்தன் கண்ணீரை தீர்க்கவா, கண்ணீரை காணும் என் தேவா, கதறலை கேட்க நீ வா வா, என் கதறலை கேட்க நீ வா வா. ஒரு குறிப்பிட்ட வருடத்துல இந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்வதற்காக எட்டு வருஷத்துக்கு முன்பாக எல்லாம் பொருளெல்லாம் எடுத்துன்னு வந்து இங்கே இறக்கிட்டு சாயங்கால நேரத்தில் நாங்கள் வாகனத்தில் போகிறோம். நாளைக்கு கூட்டம், இன்னைக்கு போகிறோம். அந்த சகோதரி வந்து சாட்சி சொன்னாங்கல்ல, திடீர்னு ஒரு செய்தி வருகிறது. தமிழ்வாணன் எங்கே இருக்கிறாரு? இல்லை, சரி, தமிழ்வாண அவருக்கு ஒரு செய்தி வருது. என்ன அப்படின்னா, உங்கள் மனைவிக்கு வயிற்றிலே குழந்தை செத்து போச்சு அப்படின்னு. நாங்கெல்லாம் ஒன்றா தான் இருக்கிறோம். தேம்பி தேம்பி அழுதாரு. எட்டு வருடத்துக்கு பின்பு அவர்களுக்காக போராடி ஜெபம் பண்ணும் கண்ணீரின் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டா. இருக்கிறாங்களா ஷர்மிளா? எங்க இருக்கிறாங்க? பின்னாடி இருக்கிறாங்க. ஷர்மிளா எத்தனை இரவுல அவங்க படுக்கையில அவங்க அழுதுருப்பாங்க. ஆண்டவரே, என் கண்ணீருக்கு முடிவில்லை ஆண்டவரே, என் கண்ணீர் துளிகளுக்கு முடிவில்லை ஆண்டவரே, என் கண்ணீரை கேட்க மாட்டீங்களா ஆண்டவரே. எனக்கு அன்பான தேவச்சனமே, அந்த சகோதரிக்கு செய்த அற்புதத்தை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் செய்கிற தேவனாயிருக்கிறார். இரவு முழுவதும் விடுகிற கண்ணீருக்கு என் தேவன் அவர் பதில் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். யோனா என்ற ஒரு மனிதன், யோனா அவருடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது கூட யோனா ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு பதினேழாம் வசனம் சொல்லுகிறது,
யோனாவை எடுத்து
யோனாவை எடுத்து
சமுத்திர சமுத்திரத்திலே போட்டு விட்டார்கள்.
சமுத்திரத்திலே போட்டு விட்டார்கள்.
சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது.
சமுத்திரம் தன்னுடைய மும்மரத்தை விட்டு அடங்கினது.
அப்பொழுது அந்த மனுஷர் கர்த்தருக்கு மிகவும் பயந்து
அப்பொழுது அந்த மனுஷன் கர்த்தருக்கு மிகவும் பயந்து
கர்த்தருக்கு பலியிட்டு பொருத்தனைகளை பண்ணினார்கள்.
கர்த்தருக்கு பலியிட்டு பொருத்தனைகளை பண்ணினார்கள்.
யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார்.
யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார்.
அந்த மீன் வயிற்றிலே யோனா ராப்பகல் மூன்று நாள் இருந்தான்
அவன் மீன் வயிற்றிலே ரா பகல் மூன்று பகலும், ஏன் முழுங்குறீங்க பாத்தீங்க, மூன்று பகலும் இருந்தான்.
இருந்தான் இருந்தான் இருந்தான்
சொல்லு அத, இருந்தான். உன்னை ஃபர்ஸ்ட் வாழ்த்தனம் இல்ல, எதுக்காக வாழ்த்துறேன்னா திட்டுறதுக்காக வாழ்த்துறேன் எல்லாரையும். ஸ்தோத்திரம். இருந்தான் மூன்று பகல், இரவு பகல் மூன்று நாளே மீனின் வயிற்றில அவன் இருந்தான்.
இருந்தான்.
சரி, மீன் வயிற்றுல இருக்கிறவன் ரொம்ப நல்லா ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன் அப்படியே பாடியிருப்பான். எத்தனை கண்ணீர் விட்டு இருப்பான், எவ்வளவு துக்கப்பட்டு இருப்பான். ஆனா பைபிள் சொல்லுது ரெண்டு பத்து, யோனா ரெண்டு பத்து, கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார்,
கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது.
யோனாவை கரையிலே கக்கி விட்டது. நான் சொல்லுகிறேன், கரையில இருந்தான், அதுக்கடுத்து சமுத்திரத்துக்கு போனா துக்கம், அழுக, கண்ணீர். ஆனா அவன் ஜெபித்தான், மீண்டுமாக கர்த்தர் அவனை கரைக்கு கொண்டு வந்தான். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. நான் சொல்றேன், நம்ம நல்லா தான் இருந்தோம், ஆசீர்வாதமா தான் இருந்தோம், ஏதோ ஒரு விதத்துல தடுமாற்றங்கள், ஆனா சமுத்திரத்துல வந்து விழுந்திருக்கிறோம். ஆனா இந்த சமுத்திர வாழ்க்கை இது நிரந்தரம் அல்ல. யோனாவை சுமக்கும்படியாக, யோனாவை விழுங்கும்படியாக, யோனாவை தப்பிவிக்கும்படியாக என் தேவன் ஒரு மீனை கட்டளையிட்டதை போல, அவன் கரைக்கு திரும்ப வந்ததை போல, இழந்து போன என் வாழ்க்கை, இழந்து போன என் ஆசீர்வாதம், இழந்து போன என் சம்பத்து, இழந்து போன பேரு, இழந்து போன புகழ என் தேவனாகிய கர்த்தர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தருவார். கையை தட்ட மாட்டேன்றீங்களே, தருவாரா தரமாட்டாரா? தருவாரா தரமாட்டாரா? என் வாழ்விலே நீ பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல, இதுவரையில் நீ தாங்கினதற்கு எவ்வளவோ நான் தகுதியும் இல்லை. நல்லா கவனிங்க, நம்ம டீம்ல இந்த முறை தான் சூப்பரா அருமையா எல்லாம் பாடினாங்க, சொதப்பாத பாடினாங்க, சோர்வில்லாம பாடினாங்க. ஆனா நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க எல்லாமே. நிறைய பேர் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க. அருமையா அழகா பாடினாங்க. வேண்டுமானா யூடியூப்ல நாங்க போறோம் பாடலாமா? இந்த யோனா கூட இப்படிதான் சொல்லியிருப்பான், நெருக்கப்பட்டான், உபத்திரவப்பட்டான், ஆனா மீண்டும் கரைக்கு வந்துட்டான். பக்கத்துல உள்ளவங்க பார்த்து சொல்லுங்க, நான் சமுத்திரத்துல இருந்தேன். சொல்லுங்க, கை குத்து, சமுத்திரத்துல இருந்தேன், கர்த்தர் என்னை கரைக்கு கொண்டு வந்தார். கரைக்கு கொண்டு வந்தவங்க எப்படி பாடணும்? என் வாழ்விலே நீ பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல, இதுவரையில் நீ தாங்கினதற்கு எவ்வளவோ நான் தகுதியும் இல்லை, மாறாமலே உடனிருந்து விலகாமலே நடத்தி வந்தி, மாறாமலே உடனிருந்து விலகாமலே நடத்தி வந்தி, ஆச்சரியமானவரே என் வாழ்வில்.
ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே,
எல்லாம் சொல்லுங்க, அவர் ஆச்சரியமானவர், அதை அதிசயம் செய்கிறவர்.
ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே.
என் வாழ்விலே நீ பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இந்த ஆச்சரியமான காரியங்களை ஆண்டவர் செய்கிறவராயிருக்கிறார். என் வாழ்விலே ஆண்டவர் பாராட்டின நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். நான் கோடி கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன்.
சருக்களிலோ கண்ணீரிலோ விழுந்திட்ட என் நிலையை, சருக்களிலோ கண்ணீரிலோ அழுக சிஸ்டர், விழுந்திட்ட என் நிலையை, துன்பங்களை கண்ட நாட்களுக்கு சரியாக என்னை மகிழ செய்தி. சொல்லுங்க, துன்பங்களை கண்ட நாட்களுக்கு சரியாக என்னை மகிழ செய்தி.
ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே. ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே.
என் வாழ்விலே நீ பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையில் நீ தாங்கினதற்கு எவ்வளவோ நான் தகுதியும் இல்லை. அமெரிக்கா தேசத்துல பிரசித்தி பெற்ற ஒரு பெரிய டாக்டர் இருந்தார். அவருடைய கண்டுபிடிப்பு விலை உயர்ந்தது. அவருடைய கண்டுபிடிப்பு மகத்துவம் வாய்ந்தது. இப்படிப்பட்ட டாக்டருக்கு பெரிய அமெரிக்கா யூனிவர்சிட்டியில ஒரு பரிசு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அமெரிக்கா யூனிவர்சிட்டி அவரை தேர்ந்தெடுத்தது. அந்த டாக்டர் இடத்துல அப்பாயின்மெண்ட் வாங்கினாங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கி சொல்லிட்டாங்க, இந்த டேட்ல நீங்க வரணும், எங்க யூனிவர்சிட்டியில உங்களுக்கு நாங்க பரிசு தரப்போறோம் என்று சொல்லி. அவர் எப்படிப்பட்ட டாக்டர் என்று சொன்னால், கேன்சர் வியாதியை குணமாக்குவதற்கான மருந்தை கண்டுபிடித்து அநேக உயிர்களை காப்பாற்றினவர் அவர். இது நிமித்தமாக அவருக்கு அந்த பிரைஸ் கொடுக்க போறாங்க. அந்த டாக்டர் பேர் வந்து டாக்டர் மார்கன். டாக்டர் மார்கன் ஐயா கூட இருக்கிறார் டாக்டர், கைராசியான டாக்டர். எனக்கும் பலவீனம் வந்தா அவர் தான் எனக்கு ஊசி போடுறாரு. நிறைய பேர் கேட்குறாங்க, நீ கூட ஊசி போறியா பிரதர்ன்னு. நம்மளும் மனுஷர் தானே, எங்க போட்டாலும் செட் ஆகாது, ஐயா போட்டால் செட் ஆகிடும். ஓகே, இப்படி கைராசியான ஒரு டாக்டர். இந்த நேரம் வந்தது, காலம் வந்தது. இந்த மார்கன் டாக்டர் ஃப்ளைட்டை பிடிச்சி அந்த யூனிவர்சிட்டிக்கு போனார். போற நேரத்தில் திடீரென்று அமெரிக்கா தேசத்துல பயங்கரமான புயல் வீச ஆரம்பிச்சிச்சு. புயல் வீசினபடியினால அந்த ஃப்ளைட் வந்து பறக்க முடியாத ஒரு சூழ்நிலை. லோக்கல் ஏர்போர்ட்ல கொண்டு போய் இறக்கிட்டாங்க. அலௌன்ஸ் பண்றாங்க, இனி இந்த ஃப்ளைட்டு பறக்காது. கவனிக்கிறீங்களா இல்லையா?
என்ன குமார் பிரதர் கவனிக்கிறே இல்லையா? பக்கத்தில் உள்ளவங்க பார்த்து சொல்லுங்க, பிரதர் சொல்றதை கவனமா கேளுங்க அப்படின்றீங்க. சொல்லுங்களேன், சொல்லுங்கம்மா. சரி, பின்னாடி இருக்கிறவங்க கவனிக்கிறீங்களா? கேக்குதா? சரி. அப்போ லோக்கல் ஏர்போர்ட்ல இறக்கிட்டாங்க. இறக்கிட்ட உடனே இந்த டாக்டர் துடிக்கிறாரு, எப்படியாவது நான் போயிட்டு அந்த யூனிவர்சிட்டியில விலை உயர்ந்த ஒரு பரிசு, என்ன பரிசுனா நோபல் பரிசு, அது அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் கிடைக்காது. இவருக்கு அதை வந்து சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவர் துடிக்கிறார், எப்படியாவது நான் போனோம் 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 என்று சொல்லி அவர் துடிக்கிறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எனக்கு அன்பான தேவச்சனமே, நடந்தது என்னன்னாக்கா, அங்கே ஃப்ளைட்டு போல திடீர்னு ஒரு டாக்ஸி புக் பண்ணி அவர் கொடுக்குறாங்க, எப்படியாவது போய் சேர்ந்தலான்னு. டாக்டரும் அந்த ஓட்டுநரும் போறாங்க, போயினே இருக்கிறாங்க. சரியா ஏழு மணிக்கு அங்கே இருக்கணும். ஆனா ஆறு மணி ஆயிடுச்சு, அவங்களால போக முடியல. இன்னும் முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் இருக்குது. அந்த டிரைவர் சொல்லிட்டாரு, என்னால கார் வந்து இயக்க முடியாது, காரை வந்து நான் ஓட்ட முடியாது, பயங்கரமான மழை புயல், என்னால முடியாது, ஒண்ணுமே கண்ணே தெரியல அப்படின்னு சொல்லிட்டார். சொன்ன உடனே இந்த டாக்டர் என்ன பண்ணாரு, சரிப்பா நம்ம அந்த இடத்துல போய் ரீச் ஆக முடியாது, நம்ம திரும்பி வீட்டுக்கு போயிடலாம், எங்காவது குடிசை இருக்குதா பாரு, விளக்கு வெளிச்சம் தெரியுதா பாரு, அங்க போய் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு நம்ம ரிட்டர்ன் போயிடலாம் என்று சொல்லி அந்த டாக்டர் சொன்னார். சொன்ன உடனே, இது வந்து உண்மையா நடந்த கதை, உண்மையா நடந்த ஸ்டோரி. ஒரு பிராமணர் ஐயர் வந்து அவங்க சொற்பொழிவுல இதை பதிவு பண்ணியிருக்கிறார். சரி பார்த்தாங்க, ஒரு இடத்துல ஒரு விளக்கு வெளிச்சம் தெரியுது, ஒரு குடிசையில. அங்க போய் கதவு தட்டுறாங்க. தட்டின உடனே ஒரு தாயார் ஓடி வராங்க. வந்த உடனே அவங்கள உள்ள வர வைக்கிறாங்க. வந்த உடனே ஐயா டவுலெல்லாம் கொடுக்குறாங்க, தலையா தொடச்சிக்கிறாரு, உட்காராரு. அந்த இவர் டாக்டர்னு அவங்களுக்கு தெரியாது, அது ஒரு கிராமம். அப்போ காப்பி சாப்பிட்றீங்களான்னு கேட்குறாங்க அந்த அம்மா. அம்மா கொடுத்தா நல்லா இருக்குன்னு உடனே காப்பி ஒன்று போட்டு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு உடனே அந்த அம்மா சொல்லுது, ஐயா நீங்க காப்பி சாப்பிட்டுருங்க, இது என்னுடைய பிரார்த்தனை நேரம், அதனால நான் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி முழங்கால் படியிட்டு அழுது அழுது இந்த அம்மா ஜெபம் பண்றாங்க. அழுது அழுது ஜெபம் பண்றாங்க. இவர் காப்பி குடிச்சிட்டு இந்த அம்மா என்னதான் பண்றாங்கன்னு போய் பார்த்தாக்கா கண்ணீரோடு அழுது ஜெபம் பண்ணிக்கிறாங்க. இவரை பார்த்துட்டு கொஞ்சம் சைடா அப்படி திரும்பி பார்க்கறாரு. அப்ப பார்க்கும் பொழுது பதினாறு வயது நிரம்பின ஒரு வாலிப தம்பி லொக்கு லொக்குன்னு இரும்பி தோலும் சதைய தோ உடம்பே வந்து அவனுக்கு எலும்பு தோலுமா இருக்கிறான். அதான் தான் பக்கத்துல உட்கார வச்சுருக்கிறேன், நான் மறந்தா அவங்க எடுத்து கொடுப்பாங்க. எலும்பு தோலுமா இருக்கிறான், அப்படி உக்காந்து இருக்கிறான். பார்த்த உடனே இவரு வந்துட்டாரு. வந்த உடனே, ஐயா காப்பி சாப்பிட்டீங்களா, நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சுமா, நீ அழுதும் ஜெபம் பண்ண அதுவும் பார்த்தேன். அந்த பையன் உட்காந்துக்கிறானே எலும்பு தோலுமா இருக்கிறான், யார் அவன் அப்படின்னு கேட்ட உடனே அந்த தாயார் கண்ணீரோடு சொன்னாங்களாம், ஐயா குழந்தை இல்லாத எனக்கு ஆண்டவர் குழந்தை கொடுத்தாரு. பதினாறு வயது நிரம்பின பையன் இவன், இவனுக்கு கேன்சர் வியாதினால இவன் பாதிக்கப்பட்டிருக்கிறான். எத்தனையோ மருத்துவமனைக்கு நாங்க இந்த தேசத்துல நாங்க போயிட்டோம், யாரும் இவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முன் வரல. போற இடத்துலலாம் சொல்றாங்க மார்கன் அப்படின்னு ஒரு டாக்டர் இருக்கிறாரு, அவ்வளோ சீக்கிரம் அவரை பார்க்க முடியாது. அவரை பார்க்க தான் நீங்க ஏரோப்ளைன்ல போய் தான் அப்பாயின்மெண்ட் வாங்கத்தான் பார்க்க முடியும். அவ்வளோ சீக்கிரம் அவரை பார்க்க முடியாது. அவர்கிட்ட இந்த பையனை கொண்டு போனா இந்த கேன்சர் வியாதி குணமாயிடும்னு சொல்லிட்டாங்க ஐயா. அந்த மார்கன் டாக்டர் எங்க இருக்கிறான்னு எனக்கு தெரியாது. அந்த மார்கன் டாக்டர் எவ்வளவு தொலைவில் இருக்கா எனக்கு தெரியாது. ஃப்ளைட்டை போறதுக்கு எனக்கு காசு இல்லை, அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு எனக்கு அந்த சூழ்நிலை இல்லை. அதனால எங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுகிறாயா அப்படின்னு தாயார் கண்ணீரோடு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த மார்கன் டாக்டர் சொன்னாராம், நான் தாமா அந்த மார்கன் டாக்டர் என்று சொன்னாராம். இந்த தாயாருடைய அ- அழுகையின் சத்தத்தை கேட்டு, இந்த தாயாருடைய கண்ணீரின் ஜெபத்தை கேட்டு எத்தனையோ கிலோமீட்டர்ல இருந்த மார்கன் டாக்டரை தன்னுடைய குடிசைக்கு என் ஆண்டவர் கொண்டு வந்து விட்டார் என்று சொன்னா, உன்னுடைய அழுகையை, உன்னுடைய இரவு நேரத்தில் அழுகிற அழுகையை என் தேவன் கேட்க மாட்டாரா? நிச்சயமா அதற்கு பதிலுண்டு, பதிலுண்டு, பதிலுண்டு. அல்லேலூயா. பக்கத்துல உள்ளவங்க பார்த்து சொல்லுங்க, இன்னிலிருந்து இரவுல நீ அழமாட்ட, உன் அழுகை ஆண்டவர் மாற்றுவார். அல்லேலூயா.